கப்பல் பயணத்தில் முன்னாள் நசுருதீன் மும்முரமாக தனது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருந்தார். கூட இருந்து உற்சாகமாய் கொண்டாடிய உற்ற நண்பர் கேட்டார், உங்களது வயது என்ன? 40. என்ன 40? 4 வருடங்களுக்கு முன்னாலும் 40 என்றுதானே சொன்னீர்கள் என்று மடக்கிய போது, நேற்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சு என்று பேசி திரிபவன் அல்ல நான், இப்படி கராராக சொல்லிவிட்டு கேக்கை வாயிலே திணித்தாராம் நம்ம முல்லா. எப்படி நம்ம முல்லா? அந்த முல்லா நடுக்கடலில் போய்க் கொண்டிருந்த கப்பலிலே பயணித்தார். திடீரென்று அங்கே தொற்றிக் கொண்டது பரபரப்பு. ஐயோ, சுக்கான் உடைந்து விட்டதே, மோசம் போனோமே, மோசம் போய் கொண்டிருக்கிறோமே, கத்தி கதறியபடி சரி செய்ய இங்கும் அங்கும் பரபரப்பாய் அலைந்து கொண்டிருந்தார் மாலுமி. தடுத்து நிறுத்தி கேட்டார் நம்ம முல்லா, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? சுக்கான் உடைந்து விட்டது. அப்படியா? சுக்கான் எங்க இருக்கு சார்? கடலுக்குள்ள, தண்ணிக்குள்ள, அடியில, இது தெரியாதா? சொல்லியபடி ஓடிக்கொண்டிருந்தவரிடம் அசால்ட்டாக அன்போடு ஆற்றுப்படுத்தினாராம் நம்ம முல்லா. மூளை வெளியே அறிவு ஒழுக ஒழுக அந்த முல்லா சொன்னாராம், தண்ணீருக்குள் உடைந்திருக்கும் சுக்கான் என்ன வெளியே தெரியவா போகிறது? கவலைப்படாமல் ஓட்டுங்க சார். ஞானம்தான் ஆற்றுப்படுத்த முடியுமே தவிர ஞான சூனியம் ஆற்றுப்படுத்தாது. வெளிக்குத்தை விட உள்குத்து அதிகம் பாதிக்கும். மாமியா வீட்டுக்கு போன மனைவி அறிவுமதிக்கு இவன் போன் போட, அந்த போன அவன் மாமியா எடுத்து தொலைக்க, அறிவுமதி வீடான்னு இவன் கேட்க, ஆமான்னு அவ சொல்ல, சரி அறிவு இருந்தா அவகிட்ட கொடுன்னு இவன் சொல்ல, அப்படி கலகலப்பா இருந்துச்சான். லவ் பண்றவனை கேட்டா அரேஞ்சு மேரேஜ் நல்லதுங்கிறான், அரேஞ்சு மேரேஜ் பண்றவனை கேட்டா லவ் மேரேஜ் நல்லதுங்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியாம என்னோட கல்யாணம் ஆகாத நண்பன்கிட்ட கேட்டா அவன் சொல்றான், எனக்கும் தெரியலையே, பேசாம இதுல ஒண்ணு அதுல ஒண்ணுன்னு பண்ணிக்க, அப்புறம் வந்து அனுபவத்தை சொல்லு அப்படிங்கிற அந்த பய எடுபட்ட பய விளங்குவானா அவன்?